தமிழிசையே வந்து ஒரு மருத்துவர் தான், டாக்டர் தான். ஏன் வந்து மருத்துவ முகாம் நடத்தக்கூடாது அவங்க? இது மாதிரி கிராமத்துலாம் போய் மருத்துவ முகாம் நடத்தி மக்களுக்கெல்லாம் வந்து வைத்தியம் பார்த்து ஏதாவது ஒரு இமீடியட் எயில்மெண்ட்ஸ் ஏதாவது இருந்தால் கண்டுபிடிச்சு அதை வந்து இப்போ இது பண்ணலாம். அவங்க நம்ம மிரட்டி தான் அட்லீஸ்ட் ஒரு சென்ட்ரலில் ஒரு போஸ்ட் கிடைக்குமா நமக்கு அப்படின்னு பார்க்குறாங்க. பிஜேபி பொறுத்தவரை அகைன் சென்ட்ரல் போஸ்ட் கொடுக்க மாட்டாங்க அவங்க. சும்மா வந்து யாருமே வந்து இது மாதிரி காங்கிரஸ் கிடையாது, பிஜேபி. இபிஎஸ்ஸை பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மாஸ்டர் ஸ்ட்ராட்டஜிஸ்ட். அமித்ஷாக்கே அல்வா கொடுத்தாரு அப்படிங்கிற ஒரு பாராட்டுக்கு நடத்தலாம் அவருக்கு. இப்போ தமிழிசையத்துக்கு தலைவர் பதவியை கொடுத்தாங்கன்னா, சப்போஸ் தப்பி தவறி கொடுத்துட்டாங்கன்னா என்ன பண்ண போகிறாங்க அவங்க? திரும்பி ஏடிஎம்கே வேணாங்கிறாங்க. தமிழக ஃபுல்லாக வந்து தாமரை மலர்ந்தே தீரும் சொல்லிட்டே இருப்பாங்க. வேற ஒன்றும் உருப்படியாக ஒன்றும் பண்ணுவாங்களான்னு டவுட்டு.
Tamizhaga Pulse, இது தமிழ்நாட்டின் நாடித்துடிப்பு.
அனைவருக்கும் வணக்கம். இது வந்து கடந்த பதிவோட தொடர்ச்சி. இது முன்ன சொல்லியிருந்தோம், தமிழிசையும் சரி Vanathi Srinivasan சரி ரெண்டு பேருமே சேர்ந்து Annamalai தான் காயனம் கற்றுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான் பேசிக்கிட்டு இருந்தோம். இப்போ தொடர்ச்சியாக பார்த்தோம்னா வந்து நம்ம தமிழிசை ஆரம்பத்துலேருந்தே பார்த்தோம்னா அவங்க வந்து ஒரு கருத்து கந்தசாமியாக தான் இருக்காங்க. அட்லீஸ்ட் தேவையே இல்லாமல் இவங்களே வந்து ப்ரெஸ் கான்ஃபரன்ஸை கூட்டி பேசுகிறது, Annamalai க்கு எதிராக வந்து காய நகர்த்துறது, தான் வந்து சீனியர் லீடர் அப்படின்னு ஆரம்பத்துலேருந்தே பிரச்சனை பண்ணிட்டு தான் இருக்காங்க. எந்த வேளை இந்த அம்மா வந்து கவர்னர் பதவியை விட்டு வந்தாங்களோ, எம்பி சீட்டில் தோத்தாங்களோ, அதுலேருந்தே அந்த மாதிரி சம காய்ச்சல் இருக்குது. என்ன காரணம்னா எப்படியாவது எம்பி சீட் ஜெயிச்சிடும் நம்பினாங்க. அதான் வந்து ஒரு பெரிய ஆச்சரியம். பிஜேபியும் நம்பிச்சு அந்த அம்மா வந்து ஜெயிச்சிருவாங்கன்னு. பட் இருந்தாலும் கவனிச்சிங்கன்னா வந்து டிஎம்கேவோட கோட்டை வந்து சென்னை, அதனால் வந்து ரொம்ப கஷ்டம்தான் வந்து இது பண்ணியிருக்கணும். சப்போஸ் ஏடிஎம்கே ஒத்துழைச்சிருந்தாங்கன்னா வந்து வந்திருக்கலாம் தமிழிசை. ஸோ அதுலேருந்தே அந்த அம்மாவுக்கு வந்து Annamalai மேலே வந்து காய்ச்சல் தான் சொல்லலாம். அப்போவே வந்து பார்த்தோம்னா யாருமே கேட்காம இந்த அம்மாவே வந்து பேட்டி கொடுத்தாங்க, ஏடிஎம்கே கூட்டணி தான் நாங்கள் ஜெயிச்சிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஏடிஎம்கே வந்து வேணான்ட்டு தான் போனாங்க, பிஜேபி வேணான்னு சொல்லிட்டு. அப்பத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருமே சொல்லிட்டு இருந்தது அதுதான், வந்து திமுகவோட கூட்டணி கிளறிறாரு இபிஎஸ்ஸு, அங்கேருந்து எப்படியாவது கம்யூனிஸ்ட்டு விசிகா இவங்கெல்லாம் வந்துடலாமா வந்துடுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் அவர் இருந்திருக்கார் இபிஎஸ் ஆரம்ப காலத்துலேருந்தே. அது நடக்கலை. ஏன்னா வந்து கட்டாயமாக வந்து இவர் ஏற்கனவே ஒரு பெரிய தப்பு பண்ணார் அப்போவே இபிஎஸ். பாமக வந்து பேசிக்கிட்டே வந்து வெளிப்படையாக பேசிட்டார் பாமக கிட்ட. அப்படின்னும் போது டெஃபினட்டாக வந்து விசிகே வராது. ரகசியமாக பேச்சுவார்த்தை நடத்தினா கூட வந்து அட்லீஸ்ட் விசிகா வந்து வெளில வந்திருக்கலாம் அந்த கூட்டணியை விட்டு, அது வரல. அப்படிங்கிற போது அப்போவே வந்து பல்ப் வாங்கிட்டார் இபிஎஸ். அதே மாதிரி Annamalai ஸ்மார்ட்டாக வந்து வேகமாக மூவ் பண்ணி பாமக வந்து இங்கே பிரிச்சுட்டாரு, சேர விடாமல் பண்ணிட்டாரு ஏடிஎம்கேல. அது வந்து ஒரு பெரிய சாதனை தான். ஏடிஎம்கே அப்போயே வந்து தோல்வி முகத்துக்கு வந்து ஏற்படுத்தி கொடுத்துட்டாரு வந்து Annamalai. அப்படின்ற போது ஏடிஎம்கேவே வந்து விரும்பலை பிஜேபியோட கூட்டணி. அதுக்கு முந்தி வந்து ஒரு சவாலை விட்டுருந்தாங்க, வந்து Annamalai மாற்றினா நாங்கள் வந்து பண்ணுவோம் அப்படின்ட்டுன்னு. அதெல்லாம் வந்து ஒரு மேல் போக்கான பேச்சு தான். ஏன்னா அப்போ வந்து நினச்சாங்க வந்து அவன் ஜெயிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு, பட் ஜெயிக்கலை, யாருமே வரல.
உள்ளதும் போச்சா நொல்லக்கண்ணா அப்படிங்கிற கதையாக ஆயிடுச்சு ஏடிஎம்கேவுக்கு. அப்படிங்கிற போது தென் மாவட்டங்களில் வந்து கவனிச்சிங்கன்னா வந்து டெஃபினட்டாக பிஜேபி செம்மையாக வந்து வளர்ந்துருக்கு. மதுரையிலே வந்து செகண்ட் வந்துட்டாங்க. ராம்நாட்டில் ஏடிஎம்கே டெபாசிட்டு போயிருக்கு. மெட்ராஸ், சவுத் மெட்ராஸ்லேயும் வந்து டெபாசிட்டு போயிடுச்சு ஏடிஎம்கேக்கு. அப்படிங்கிற போது ஏடிஎம்கே தொடர்ச்சியாகவே வந்து வீக்கன் ஆகிட்டு தான் இருக்குது இபிஎஸ் தலைமையில். அப்படிங்கிற போது முதல்ல வந்து இதமாக வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று விட்டாங்க தமிழிசை. அது தொடர்ச்சியாக போகாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு மேலேயும் வந்து கவனிச்சிங்கன்னா இப்போ சீமான் வந்து இப்போ திடீர்னு வந்து பெரியாரை வந்து எதிர்த்து கிளம்பியிருக்காரு. அவர் பெரியார்லாம் பெரியார் மண், அவர் பெரியாரே மண்ணு தான் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காரு. அப்படிங்கிற இதுக்கு முந்தி இப்போ பயங்கரமாக வந்து அவர் வந்து எல்லாருமே வந்து ஆதரித்து பேசிக்கிட்டு இருந்தார் பெரியாரை பற்றி. அப்படின்னு மறக்கக்கூடாது. ஸோ சீமான் பொறுத்தவரை வந்து அவரை வந்து not reliable ஆலைன்னு தான் சொல்லணும். ஏன்னா எப்போ வந்து என்ன பேசுவார்னு யாருக்குமே தெரியாது, அவருக்குமே தெரியுமான்னு தெரியாது. ஏன்னா திடீர்னு இப்போ பேசிட்டு நாளைக்கு வந்து நீங்கள் அது மாதிரி மாற்றி பேசுங்க கேட்டால், ஆமாம் அப்போ நான் அப்படி பேசினேன், இப்போ நான் அப்படி பேசுகிறேன் அப்படின்றவார். எனக்கு இப்போ வந்து ஞானம் வந்துடுச்சு. ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரே கடவுள் எதிர்ப்பாராக இருந்தால் அப்போ திடீர்னு இப்போ முருகன் வந்து எனக்கு முப்பாட்டன் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கார். நாளைக்கு எப்படி மாறுவார்னு நமக்கு சொல்ல முடியாது சீமான் கிட்ட. அப்படிங்கிற போது அவர்கிட்ட போய் சீமான் வயசு அவர் டீம் பார்ட்னர் ஒரேடியாக வந்து தள்ள வந்து தூக்கி ஐஸை தூக்கி வச்சுட்டாங்க தமிழிசை. அதுதான் வந்து பெரிய தவறு அவங்க செய்கிறது. Annamalai யே நீங்கள் கவனிச்சிங்கன்னா சீமான் வந்து பயங்கரமாக பெரியாரை பற்றி இதை விட்டுருந்தார், அவர் பேசிக்கிட்டு இருந்தார். இல்லை ஆதாரங்கள்லாம் வந்து ஒப்படைச்சு இது பண்ணிகிட்டு இருந்தார், பேசிக்கிட்டு இருந்தார். ஆதாரம் கூட பெருசாக வந்து சமர்ப்பிக்கலை. பட் இருந்தாலும் வந்து பெருசாக வந்து அவர் பேசினலாம் பார்த்தீங்கன்னா வந்து யாருமே வந்து பெரியார் வந்து பேசணும்லாம் பார்த்தீங்கன்னா யாருமே வந்து காது கொடுத்தா கேட்க முடியாது. அந்த அளவுக்கு இப்போ அந்த அளவுக்கு பேசியிருக்காரு. பெண்கள்லாம் வந்து இது பண்ணோம், அவங்க வந்து இப்போ பிள்ளை பெற மிஷின் கிடையாது, அவங்க வந்து இதை அகற்ற பெண்களை வந்து ஆம்பளைங்க மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கணும், முடி வெட்டிக்கணும், இந்த மாதிரி என்னமோ பேசியிருக்காரு பெரியார் ஈவேராப்பா ஆரம்ப காலத்தில். அதை கரெக்டாக வந்து ப்ரூஃப் கேட்டாங்க. உடனே அண்ணாவாசம் என்கிட்ட இருக்குது, நான் உன்னை தரேன், சீமான் கேட்டார்னா தரேன்னு சொல்லியிருந்தார் வழியா நானே இப்போ தரேன் இருந்தா அப்படின்னு சொல்லலை அவர். ஸோ கேர்ஃபுல்லாக வந்து பாலிடிக்ஸ் மூவ் பண்ணார் Annamalai. ஏன்னா Annamalai க்கே தெரிஞ்சிருக்கு சீமான் கூட வந்து கூட்டணி வச்சுக்கிறது அப்படிங்கிறது முதல்ல வந்து கமிட் ஆகுறதுங்கிறது கத்தி மேலே நடக்கிற ஒரு வேலை தான். ஏன்னா சீமான் வந்து எப்படி மாறுவாருன்னு நமக்கு தெரியாது. முன்னே நம்மளே வந்து சேனலில் ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தோம், சீமான் தவெக பிஜேபி ஒரு கூட்டணி அமைஞ்சால் நல்லாயிருக்கும், தவெக வந்து ஒரு சென்ட்ரிக் ஃபோர்ஸாக இருந்துட்டு இந்த பக்கமாக வந்து சீமானை அட்ராக்ட் பண்ணிட்டு இந்த பக்கமாக பிஜேபியோட அலைன் பண்ணான்னா நல்லா ஒரு ஃபார்மிடபிள் அலையன்ஸாக ஆகலாம், ஒரு பலமான கூட்டணியாக அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஏன்னா அது வந்து நடக்குமா நடக்காதாங்கிறது அடுத்தது. ஏன்னா அரசியல் எப்போதும் என்ன நடக்கும். முன்னே நம்ம ஒரு இது பதிவு போட்டிருந்தோம், வைகோ என்னெல்லாம் பேசியிருக்காரு அப்படிங்கிறத பற்றி முன்னே போட்டிருந்தோம். அதையும் ஆனால் அந்த கடைசியில் இந்த பதிவு கடைசியில் பாருங்கள், வைகோ என்னெல்லாம் பேசியிருக்காரு டிஎம்கே எதிர்த்து, கடைசியில் டிஎம்கேவோட ஆதரவோட அவருமே பையனை வந்து எம்பி ஆக்கி இவருமே வந்து ராஜ்யசபா சீட்டு எம்பி ஆகிட்டார். ஸோ அதெல்லாம் பார்க்குறச்சி அரசியலை வந்து எதுவுமே நடக்கும். ஏன்னா அந்த காலத்திலே வந்து இவர் சொல்லியிருக்கார், நம்ம சக்கரவர்த்தி ராஜா சொல்லியிருக்காரு வந்து அரசியல் ரீதியாக பேசிக்கலாம் வந்து சீரியஸாக எடுத்துக்கூடாதுங்கிறது தான் அவரோட கருத்துமாகவே இருந்திருக்கு. எல்லாருமே பேசிக்கிறலாம் வந்து அப்படிதான் பேசிப்பாங்க, அப்படியே சேர்ந்துப்பாங்க அப்படிங்க, அரசியல்லே அப்படி தான் அப்படிங்கிறது தான் அவரோட கோட்பாடாக இருந்தது, ராஜாஜி அவர்களோட கோட்பாடாக இருந்தது அப்போ. ஸோ அப்படிங்கிற போது அரசியல் எது வேணாலும் நடக்கலாம். பட் நம்மளே போய் எடுத்தோடனே போய் நம்ம வந்து ஆதரவு கொடுத்துடக்கூடாதுங்கிறது தான். ஏன்னா எல்லாமே வந்து அரசியல் இருந்த ஒரு கேஜி ஒரு இங்கே பார்த்தீங்கன்னா இபிஎஸ்ஸை பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மாஸ்டர் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அவர். அமித்ஷாக்கே அல்வா கொடுத்தாரு அப்படிங்கிற ஒரு பாராட்டுக்கு நடத்தலாம் அவருக்கு. ஏன்னா வந்து கரெக்டாக வெயிட் பண்ணிகிட்டே இருந்தார். 2020 தோத்தாங்க, ப்ளஸ் அவருக்கு சின்னம் கிடச்சிடுச்சு. இப்போ மெதுவாக வந்து ஓபிஎஸ் வெளில துரத்தினார், தினகரனை வெளில கழிச்சு கட்டினார். அப்புறம் கடைசியாக வந்து பிஜேபியை கட்டம் கட்டி துரத்தி விட்டு என்ன அவருக்கு வந்து இதுக்கு சிம்பிள் கிடச்சிடுச்சு அவருக்கு. இன்னும் பிஜேபியோட ஆதரவு தேவையில்லை அவருக்கு. பட் அஃப்கோர்ஸ் அந்த இன்னும் கேஸ் இன்னும் போயிட்டுருக்கு. சிம்பிள் வந்து அவருக்கு நிஜமாகவே வேர்த்து அவருக்கு வந்து கொடுக்க முடியுமா, வச்சுக்க முடியுமா? ஏன்னா வந்து ஓபிஎஸும் இபிஎஸ் ரெண்டும் ஜாயின் பண்ணி தான் கையெழுத்து போட்டிருக்காங்க. அப்போல்லாம் நிறையா வந்து பெரிய காம்ப்ளிகேட்டட் கேஸ், அது பற்றி பேச முடியாது, சப்ஜுடிஸாக இருக்குது அது. பட் இருந்தாலும் வந்து அவர் ஓபிஎஸ் வந்து ஒதுக்கிட்டு அவர் வந்து ஒன்றும் பண்ணிட முடியாது இபிஎஸ். அது வந்து அவருக்கு தெரியுமா தெரியாத நமக்கு தெரியாது. பட் பொதுவாக நம்ம பார்க்குற போது அபிப்பிராயம் அப்படி தான் நமக்கு தெரியுது. ஸோ அந்த மாதிரி இருக்கிற போது அவரே வந்து தைரியமாக வந்து பிஜேபியை வந்து கழட்டி விட்டு அப்படிங்கிற பட்சத்தில் டெஃபினட்டாக வந்து Annamalai யும் வந்து கரெக்டாக அவருமே வந்து ஒரு கேஜியாக தான் வந்து அவர் காயை நகர்த்துவார் எடுத்தவுடனே. இப்போ ஏன்னா முதலே வந்து மப்பா முடிச்சிட்டாரு Annamalai, இபிஎஸ் வந்து நம்மளை வந்து கைவிட போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் அவருமே வந்து சரி தனியாகவே இது பண்ணி தனியாக கொண்டு போனார் Annamalai. அப்படிங்கிற போது இந்த அம்மா வந்து சீமானுக்கு வந்து அவர் வந்து டீம் பார்ட்னர்னு சொல்லும்போது சீமான் பேசுகிறதா நம்ம சீரியஸாக எடுத்துக்க முடியும், எடுத்துக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இதுக்கு முந்தி பார்த்தோம்னா கோயம்புத்தூரில் வந்து ஒரு பிளாஸ்ட் நடந்தது, யாருமே மறக்க முடியாது, 1998 பிளாஸ்ட். நிறைய பேர் செத்து போனாங்க. ப்ளஸ் செவிலியருங்க இவரங்க nurse, even nurses also died. அப்போது நிறைய பேர் செத்து போனாங்க. அப்போ இப்போ தீம் இதுவே வந்து கோயம்புத்தூரே வந்து அதிர்ந்தது. ஒரு பெரிய காருக்குள்ளே வந்து ஒரு பாம் இருந்தது. அந்த பாம் எடுக்கிறதுக்கே எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. நமக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க, வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. ஒரு பெரிய ஆளை வந்து உள்ளே இறக்கி அவர் வந்து எடுத்த, ஏன்னா அந்த அந்த பாம் வெடிச்சிருந்ததுன்னா கோயம்புத்தூரே காலியாக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு பெரிய பவர்ஃபுல் பாம் அந்த காருக்குள்ளே இருந்திருக்கு அப்போ அந்த காலம் 98ல். ஸோ அப்படிங்கிற அந்த குற்றவாளியை வந்து பாஷா சுப்ரீம் கோர்ட்டை வந்து திருப்ப வந்து எல்லாமே போயிடுச்சு, ஜெயிலில் இருக்கார் அவர். அவர் செத்து போயிட்ட உடனே அவர் எங்களை அப்பாங்கிறாரு சீமான். அப்படி அவர் பாஷாவை போய் அப்பாங்கிறவரை போய் எப்படி சீரியஸாக நீங்கள் எடுத்துக்க முடியும்? இப்படி நம்ம பிளாங்கெட்டாக வந்து நம்ம வந்து போய் சப்போர்ட் பண்ண முடியும்? அதை வந்து தமிழிசைக்கு வந்து தெரியுமா தெரியாதான்னு சொல்கிறார். சீமான் வந்து ஒரு மாதிரி அவர் வந்து வச்சத கூட வந்து பிஜேபி வந்து ஒரு instead of directly aligning with Seeman ஆனால் சீட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம் அவங்க. சப்போஸ் நாங்கள் பிஜேபி வந்து 100 சீட் நிற்கிறாங்கன்னா சீமானுக்கு 50-60 சீட்டை கொடுத்து அந்த மாதிரி பண்ணிக்கலாமே ஒழிய, சப்போஸ் அட்லீஸ்ட் எதிர்முக ஓட்டு வந்து பிரியாமல் இருக்கிறதுக்காக சீமானோட ஒரு அலையன்ஸ் மாதிரி வச்சுக்கலாமே ஒழிய, இப்போ அவர் கேட்காமே போய் இவரோட தீம் பார்ட்னர்னு சொல்கிறதுங்கிறது டெஃபினட்டாக வந்து பல்பு வாங்குற சமாச்சாரம் தான் தமிழிசை. தேவையில்லாமல் வந்து பிஜேபி வந்து எப்படி இறக்கலாம், அவங்களுக்கு தெரிஞ்சு பண்ணுறாங்களா தெரியாமல் பண்ணுறாங்களா தெரியல. எனக்கு நம்ம டவுட் என்னென்னா அவங்க வந்து அரசியல் இன்னும் புரியலன்னு தான் தோணுது.
ஸோ டெஃபினட்டாக வந்து அவங்க அரசியல் தெரிஞ்சிருந்தது அப்படின்னா கவர்னர்லேயே போஸ்ட்டாகவே இருந்திருப்பாங்க அவங்க. ஏன்னா கவர்னர்ன்றது அடுத்த ஒரு ரிட்டையர் ஆகிற போஸ்ட்டு தான் அது. எல்லாருக்குமே அரசியலேருந்து ஓய்வெடுத்து அவங்க அனுப்புறது தான் வந்து கரெக்டாக பண்ணார் மோடி. இந்த அம்மா திடீர்னு Annamalai வந்து கட்சியை வந்து ஒரு உயிர்ப்பிச்ச உடனே ஒரு ஆசை வந்துடுச்சு தமிழிசைக்கு. அதுக்கேற்ற மாதிரி இந்த அம்மா மாதிரி நடந்துக்கிட்டு இருக்காங்க, திடீர்னு ரிசைன் பண்ணிட்டு இப்படி வர்றாங்க அப்படின்னும் போது அவங்க வந்து அரசியலை வந்து டெஃபினட்டாக களப்பணி ஆற்றணும் அவங்க. நான் முன்னே ஒரு சொல்லியிருந்தோம், தமிழிசையே வந்து ஒரு மருத்துவர் தான், டாக்டர் தான். ஏன் வந்து மருத்துவ முகாம் நடத்தக்கூடாது அவங்க? இது மாதிரி சிட்டிக்கெல்லாம் போய் கிராமத்துலலாம் போய் மருத்துவ முகாம் நடத்தி மக்களுக்கெல்லாம் வந்து வைத்தியம் பார்த்து ஏதாவது ஒரு இமீடியட் எயில்மெண்ட்ஸ் ஏதாவது இருந்தால் கண்டுபிடிச்சி அதை வந்து இப்போ இது பண்ணலாம். அவங்க பண்ணி பண்ணி மக்கள் மத்தியில் பிஜேபியோட கட்சியை வந்து வளர்க்கலாம். இதுக்கு முந்தி இதே மாதிரி தான் பிஜேபிலேருந்து ஏடிஎம்கே ஜாயின் பண்ணார் ஒரு டாக்டரு. அவரை வந்து டெஃபினட்டாக இவங்க ஜெயலலிதா வந்து உள்ள அரவணைச்சு அவருமே பார்த்தோம்னா இப்போ நிறையா மருத்துவ முகாம் நடத்தி வந்து ஏடிஎம்கே சப்போர்ட்டை வந்து பெருக்கினார். அவருக்கு வந்து ராஜ்யசபா சீட்டு கொடுத்தாங்க ஜெயலலிதா. ஸோ அது நடந்து முடிஞ்ச கதை. திரும்பி இப்போ அவர் திரும்பி பிஜேபிக்குள்ளே சேர்ந்துட்டாருன்னு தான் கேள்வி. ஸோ அப்படிங்கிற போது இந்த அம்மா வந்து ஒரு டாக்டர் அப்படிங்கிற போது நிறையா நல்லது பண்ணலாமே மக்களுக்கு. ஏன் வந்து அதை அப்படி பண்ணாமல் சும்மா பேட்டி கொடுத்துக்கிட்டு ஏடிஎம்கே ஆதரவு வந்து நாங்கள் ஜெயிச்சிருப்போம், சீமானந்துங்க டீம் பார்ட்னர், எப்படிலாம் வந்து Annamalai யோட இதை வந்து பவரை குறைக்கலாமோ அதெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. பண்ணி ஓகே, சப்போஸ் இப்போ இவங்களுக்கே திடீர்னு தலைவர் ஆகிடுறாங்கன்னு வச்சுப்போம், என்ன பண்ண போகிறாங்க? இந்த 1.5 வருஷம் தான் இருக்குது, திரும்பி ஏடிஎம்கே கூட சேர போகிறாங்களா? இன்ஜினியர் ஏடிஎம்கே வேணான்றாங்க இவங்களை போய் வேணான்ற கட்சிக்கிட்ட போய் வந்து விருந்தாலே போக போகிறீங்களா நீங்கள்? நிறைய கேள்விகள் நமக்கு வந்து எழும்புது தமிழிசையை நோக்கி. இதெல்லாம் வந்து இப்போ அவங்க பண்ணுறது வந்து காமெடியாக தான் இருக்குது சம்டைம்ஸ். ஆனால் அவங்க தெரிஞ்சு பண்ணுறாங்களா தெரியாம பண்ணுறாங்களான்னு டவுட்டு தான் இருக்குது. பட் நம்மளை பொறுத்தவரை அவங்க வந்து டெஃபினட்டாக தெரிஞ்சு தான் பண்ணுறாங்க. எதையாவது பண்ணி Annamalai வந்து இது பண்ணி நம்ம தலைவர் ஆயிடலாமா அப்படின்னு இதையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இல்லை அட்லீஸ்ட் நம்ம மிரட்டி தான் அட்லீஸ்ட் ஒரு சென்ட்ரலில் ஒரு போஸ்ட் கிடைக்குமா நமக்கு அப்படின்னு பார்க்குறாங்க. பிஜேபியை பொறுத்தவரை அகைன் சென்ட்ரல் போஸ்ட் கொடுக்க மாட்டாங்க அவங்க. சும்மா வந்து யாரையுமே வந்து இது மாதிரி காங்கிரஸ் கிடையாது பிஜேபி. நீ களப்பணி ஆற்றுனா தான் வந்து உனக்கு ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் தான் உனக்கு வந்து ஏதாவது போஸ்ட் கிடைக்கும். அதுக்கு தான் கரெக்டாக வந்து தமிழிசையும் வந்து கவர்னர் ஆக்கினாங்க. அதில் திருப்தி கிடையாது அந்த அம்மாவுக்கு. இன்னும் இதே மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்குமே வந்து இனிமேல்ட்டு ஒன்றும் இது கிடையாது. அன்லஸ் களத்தில் வந்து போய் செயல்பட்டால் தான் வந்து அவங்களுக்குமே வந்து ப்ராக்ரஸ் இருக்குன்னு நான் நினைக்கலாம். இல்லாட்டி ஒன்றும் இருக்காது. இதே ஸ்டோரி தான் வந்து வானதி ஸ்ரீனிவாசனுக்கும். அவங்களுமே வந்து பார்த்தா அந்த காலத்தில் ஏபிவிபிலாம் வந்திருக்காங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்க. பட் கட்சிக்காக என்ன பண்ணாங்க அப்படிங்கிறது தான் வந்து கொஸ்டின். அவங்க பரவாயில்ல தெரிஞ்ச முகமாக இருக்காங்களா தமிழ்நாடு ஃபுல்லாக அப்படிங்கிறது தான் கொஸ்டின். நீங்கள் பார்த்தீங்கன்னா முன்னே ஒரு 2 years 2023 நினைக்கிறேன், தென்காசியில் வந்து Annamalai வந்து பேசினார். மக்கள்லாம் வந்து தொடர்ந்து போயிட்டு இருந்தாங்க. மீட்டிங் பார்க்கறதுக்கே மக்கள்லாம் போனாங்க. தென்காசி தான் பிஜேபி வந்து ஜெயிச்சிருக்க வேண்டிய தென்காசியில் காங்கிரஸ் இவருக்கு கொடுக்காம வந்து பிஜேபி இருந்தால் பிஜேபி டெஃபினட்டாக ஜெயிச்சிருக்கும் தென்காசியில். அதை வந்து விட்டாங்க அந்த வாய்ப்புன்னு சொல்லலாம் தென்காசியில். ஏன்னா கட்டாயமாக யார் பிஜேபிக்கு ஓட்டு போடாங்க ஓட்டு போடல.
ஏன்னா கேண்டிடேட்டை வந்து மாறின கூட்டணி கட்சி கொடுத்ததுனால ஜான் பாண்டியன் போய் பிடிக்காது அந்த சமயத்து அந்த தொகுதியில். அதான் நம்ம பார்த்தோம், துக்ளக்கில் கூட பார்த்தோம் நம்ம. அப்படிங்கிற ஓட்டு போடல நிறைய பேர் பிஜேபி. சரி, நிறையா பிஜேபிக்கு பிரச்சனையே என்னென்னா வந்து பார்த்தோம்னா கேண்டிடேட்ஸ் நல்லா இல்லைன்னா இங்கே வந்து ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க பிஜேபி வாக்காளர்கள். அதுதான் ஒரு பெரிய ட்ராபேக். அதை வந்து Annamalai வந்து மாற்றணும். கேண்டிடேட் நல்லாதோ கெட்டதோ நீ வந்து பிஜேபிக்காக ஓட்டு போடுற, அதுதான் வந்து பெரிய சவால் Annamalai க்கு இருக்க போதுன்னு தோணுது நமக்கு. ஏன்னா இந்த நார்த்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, உத்தரப்பிரதேஷ்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா பிஜேபி வந்து அட்லீஸ்ட் 35 சீட்ஸ் தான் ஜெயிச்சாங்க அப்போ எம்பி சீட்ஸில் அவுட் ஆஃப் 80 உத்தரப்பிரதேஷ்லேருந்து. They lost even in Ayodhya also. அது காரணம் என்னன்னு சொன்னால் பார்த்தோம்னா வந்து சமாஜ்வாதி பார்ட்டி வந்து நல்ல கேண்டிடேட்டை போட்டாங்க. அப்போ அவங்க வந்து ஒரு எஸ்சி கேண்டிடேட்டை தூக்கி ஜெனரல் சீட்டில் போட்டாங்க. அப்போ போட்டபோது மக்கள்லாம் டெஃபினட்டாக வந்து எஸ்சி வாக்கெல்லாம் வந்து டெஃபினட்டாக அவருக்கே குத்திட்டாங்க. ஏன்னா இது வந்து பெரிய ரிஸ்க் எடுத்தாங்க எஸ்பி அப்போ. பட் பயனடைச்சு, ஏன்னா அவர் நல்ல கேண்டிடேட்டாக போயிட்டார், பிஜேபி கேண்டிடேட் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இல்லை அப்படிங்கிற ஒரு பேச்சு வந்துடுச்சு. ஸோ பிஜேபி வாக்காளர்களை வந்து அட்ராக்ட் பண்ணணும்னா நல்ல கேண்டிடேட்டை போட்டால் தான் அவங்க வந்து பண்ணுறாங்கிறாங்க. பட் அதையும் மீறி இப்போ டிஎம்கே ஏடிஎம்கே மாதிரி யார் இருந்தாலும் சரி நான் என் சிம்பலுக்கு வந்து குத்துவேன் அப்படிங்கிறத Annamalai கொண்டு வரணும். அதுதான் வந்து அவருக்கு பெரிய சவால். யார் வந்தாலும் யார் நின்னாலும் சரி நான் தாமரைக்கு தான் என் ஓட்டு அப்படின்னா தான் வந்து டெஃபினட்டாக வந்து பிஜேபியோட கோர் கான்ஸ்டுவன்சின்னு ஒன்று டெவலப் பண்ண முடியும். அதுதான் நமக்கு, அதுதான் அதையும் இவங்களே பண்ணணும். தமிழிசை, வானதி இவங்கெல்லாம் எதிர்க்கிறத விட்டுட்டு இதெல்லாம் பண்ணலாம் அவங்க. பட் இது எந்த அளவுக்கு பண்ண போகிறாங்கங்கிறது தான் கொஸ்டின். பட் இது இன்னும் ஒரு பேட்டியுமே பார்த்தோம் நம்ம. சப்போஸ் யாருமே கிடைக்கல, Annamalai யை மாற்றணும் அப்படி இப்படி ரொம்ப ப்ரெஷர் வந்துன்னா கடைசியில் போய் தூக்கி பொன்னார் வந்து ஆகலாம் அப்படின்னு சாணக்கியா டிவியில் அவர் சொல்லியிருக்காரு. அதனால் பாண்டே சொல்லியிருக்காரு. ஸோ அப்படின்னு நம்ம அதுதான் கடைசி சான்ஸ் எங்கள் பிஜேபி. ஆனால் அப்படி பண்ணுவாங்களான்னு டவுட்டு. ஏன்னா அவருக்குமே டைம் கிடையாது, ஒன்று 1.5 வருஷம் தான் இருக்குது எலெக்ஷனுக்கு. அப்படின்னு யாருமே ரிஸ்க் எடுத்து பண்ண மாட்டாங்க. ஸோ இவங்க பண்ணுறதே பார்த்தோம்னா வந்து ஒரு ஓன் கோல் தான் தோணுது. இப்போ தமிழிசையத்துக்கு தலைவர் பதவியை கொடுத்தாங்கன்னா சப்போஸ் தப்பி தவறி கொடுத்துட்டாங்கன்னா என்ன பண்ண போகிறாங்க அவங்க? திரும்பி ஏடிஎம்கே வேணாங்கிறாங்க. என்ன பண்ண திரும்பி சிட்டி சும்மா வந்து எல்லா தமிழக ஃபுல்லாக வந்து தாமரை மலர்ந்தே தீரும் சொல்லிகிட்டே இருப்பாங்க. வேறு ஒன்றும் உருப்படியாக ஒன்றும் பண்ணுவாங்களான்னு டவுட்டு. ஸோ நோட்டா கீழே இருந்த கட்சியை வந்து மேலே தூக்கி கொண்டிருக்கார் Annamalai. அவர் டெஃபினட்டாக தலைமையை அப்ரிஷியேட் பண்ணணும்னு நினைக்கிறோம். அவரே தொடர்வார் அப்படிங்கிறது தான் நம்மளோட எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. ஜெய்ஹிந்த்.
அது சரி, நான் தெரியாம தான் கேட்கிறேன். எங்க தலைவருடைய மகிமையை பத்தி உனக்கு என்ன தெரியும்?
ஊழல் கரைபடிந்த திமுகவோடு 2G ஊழலில் சிக்கி குடும்ப அரசியல் நடத்தி அண்ணாவின் இயக்கத்தை நாசமாக்கி ஈழத் தமிழர்களை காவு கொடுத்து
என்னையா சொல்ற? அட வாய முடிக்கிட்டு பேசாம வாயா.
லட்சக்கணக்கான ஈழத்தமிழர் படுகொலைக்கு முழுக்க முழுக்க காரணமான திமுக தலைமை
ஐயோ, அற சொல்லா சொல்றானே.
பார்வதி அம்மாளை இங்கு மண்ணில் கால் வைக்க விடாமல் அவ்வளவு பெரிய துரோகத்தை செய்த திமுக தலைமை மீது எந்த தமிழ் உணர்வு உள்ளவன் கூட்டு வைக்க முடியும்? இவர்களுக்கெல்லாம் தமிழ் உணர்ச்சி செத்து போச்சா?
இந்த எலுமிச்சம்பழ சார குடி, இறங்காத போதையில கப்புன்னு இறங்கிரு.
சாதிக் பாட்சா மரணத்துக்கு திமுக காரணம் என்று நான் குற்றம் சாட்டுகிறேன். இதுக்கு ஒரு வழக்கு போட, இதற்கு வழக்கு போட வக்கில்லாத ஸ்டாலின்
1 2.
இந்த ஆத்திரத்துல அப்படியே மனசு துடிச்சு போய்
என்ன சொல்லுது போனது ஏழரை இது வந்தாலே ஏதாவது வில்லங்கத்துல கொண்டு வரான்.
அது மட்டுமா, திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயல் தலைவர்.
என் தெய்வம் எங்கே, என் தெய்வம் எங்கே, என் தெய்வம் எங்கே ஐயா, எங்கே? அன்புசால் தெய்வமே, என்னை ஆளாக்கிய பெருந்தகையே, என்னை முன்னுக்கு முன்னுக்கு.
இன்றைக்கு சட்டமன்றத்தின் எதிர்க்கட்சி தலைவர் அவர்களை இதுபோல தோழமை கட்சி தலைவர்கள் திரண்டிருக்கின்ற மேடை,
ஒண்ணும் தெரியாத குழந்தை.
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்களே,
அட சாமி, உங்க அப்பா கை குழந்தை ரேஞ்சுக்கு வந்துட்டியா
என்று என் போன்றவன் விழிக்கின்ற நாள் தொலைவிலே இல்லை.
ஏன் இப்படி மூட்டை மூட்டையா அவுத்து போட்டுற?
நாங்க என்ன அவரை கூப்பிட்டோமா வைகோவை வாங்கன்ட்டு? இல்ல எங்க தளபதி வான்னு சொல்லி கூப்பிட்டாரா? வெத்தலை பாக்கு வச்சு அழைச்சாரா? இல்ல. எங்க மூஞ்ச வச்சுட்டு அவர் வந்தாரு? தலைவர் இல்லன்னா அவர் வந்துட்டு இருப்பாரா? மேல ஒரு துண்டு போட்டு வர்றாரு. யாரால அந்த அழகு துண்டு போட்டுட்டு வர்றது? எங்க தலைவர் குத்தனா அந்த துண்டை இன்னைக்கு போட்டுக்கின்னு ஊரெல்லாம் ஆமை மாரி நாஞ்சிட்டு போறியா? எப்படி வர நீ? அவன் வந்தாலுமே எங்களுக்கு யம பூந்தா மாதிரி. மேல இருக்க யமுனை வேணா நம்புவான், ஆனா இந்த யமுனை நாங்க நம்பவே மாட்டோம் ஒரு காலத்துல. நாங்க
கல் அடிச்சது எதுவுமே தெரியல. ஒரு கட்சி தலைவர், ஒரு கட்சி தொண்டர் வந்து யார் மேலேயும் வந்து கள்ள தூக்கி அடிக்கிறாரு. நாங்க திமுக காரனும் எலக்காரன் கிடையாது. தளபதி கண்ணு அடிச்சுட்டாருன்னா போதும், வைகோ கட்சி கழகமே இல்லாம பண்ணிடுவாங்க எல்லாருமே.